வேதாரண்யம் அருகே கோலாகலமாக துவங்கி நடைபெற்ற 50ஆம் ஆண்டு மாநில அளவிலான கபடி போட்டி. விறுவிறுப்பாக நடைபெற்ற கபடி போட்டியில் திருச்சி, அரியலூர், திருநெல்வேலி, சென்னை, கடலூர், காரைக்கால் மாவட்டத்தைச் சேர்ந்த 40க்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்பு. முதல் பரிசை அரியலூர் அணியினரும், இரண்டாம் பரிசினை வெள்ளப்பள்ளம் அணியினரும் தட்டிச் சென்றனர். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் அருகே உள்ள வெள்ளப்பள்ளம் மீனவர் கிராமத்தில் ஸ்ரீ சீராளம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு கடல் பறவை அணியினர் நடத்திய 50ஆம் ஆண்டு மாநில அளவிலான கபடி போட்டி கடந்த 3 தினங்களாக நடைபெற்றன. வெள்ளப்பள்ளம் மீனவர் காலனியில் உள்ள எம்ஜிஆர் விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற 50ஆம் ஆண்டு மாநில அளவிலான கபடி போட்டியில் திருச்சி, அரியலூர், திருவாரூர், மயிலாடுதுறை, திருநெல்வேலி, சென்னை, சேலம், கடலூர், தஞ்சை, நாகை, காரைக்கால் உள்ளிட்ட 40க்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்று விளையாடின. விறுவிறுப்பாக நடைபெற்று வந்த லீக் ஆட்டங்கள் முடிவுற்று முதல் மற்றும் இரண்டாம் பரிசுக்கான ஆட்டங்கள் அரியலூர் அணியினரும் நாகை வெள்ளப்பள்ளம் அணியினரும் விளையாடினர். இதில் அரியலூர் அணியினர் முதல் பரிசான ரூபாய் 50,000 மற்றும் கேடயத்தை தட்டிச் சென்றுள்ளனர். இரண்டாம் பரிசினை வெள்ளப்பள்ளம் அணியினரும் ரூபாய் 40,000-மும் கேடயத்தையும் பரிசாக தட்டிச் சென்றனர். மூன்றாம் பரிசினை நம்பியார் நகர் அணியினரும், நான்காம் பரிசினை ஆறுகாட்டுத்துறை அணியினரும் வெற்றி வாகை சூடினர். ஸ்ரீ சீராளம்மன் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு கடல் பறவை அணியினர், ஒரு ஊர் கபடி குழுவினர் மற்றும் மாவட்ட அமைச்சூர் கபடி கழகத்தில் பதிவு செய்யப்பட்டு கபடி விளையாட்டு குழுவினர் நடத்தினர்.
Thiru M Jenny, Thiru S Karan, Thiru A Sudarshan, Thiru P Gopi, Thiru K Nitish, Thiru P Prakash, Thiru T Mithun, Thiru K Santhosh, Thiru K Vimal, Thiru J Surya. இருந்து யாராவது ஒருவர் விழாமடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். இருந்து யாராவது ஒருவரை விழாமடைக்க இருக்கின்றோம். அவருக்கு பதிலாக அவரது மகன் சந்தோஷ் அவர்களுக்கு எங்களது விழா. திரு ஏ கார்த்தி அவர்களுடைய குடும்பத்திலிருந்து யாராவது ஒருவரை விழாமடைக்க இருக்கின்றோம். திரு கே அங்குராஜ் அவர்களுடைய குடும்பத்திலிருந்து யாராவது ஒருவரை விழாமடைக்க இருக்கின்றோம். திரு கே சக்திகுமார் அவர்களுடைய குடும்பத்திலிருந்து யாராவது ஒருவரை விழாமடைக்க இருக்கின்றோம். திரு பி கண்ணன் அவர்களுடைய குடும்பத்திலிருந்து யாராவது ஒருவர். அடுத்தபடியாக திரு பி மகாராஜா அவர்களுடைய குடும்பத்திலிருந்து யாராவது ஒருவரை விழாமடைக்க இருக்கின்றோம். அடுத்தபடியாக திரு கே சதீஷ்குமார் அவருடைய குடும்பத்திலிருந்து யாராவது ஒருவரை விழாமடைக்க இருக்கின்றோம்.
மகாராஜா விற்கு பதிலாக அவருடைய தந்தை அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக விக்கிக்கு பதிலாக திரு ஜி ராமசாமி அவர்களுக்கு விழா குழு சார்பாக பொன்னாடை போற்றி மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக ஜெயசீலன் அவர்களுக்கு பதிலாக ஹலோ ஹலோ ஜெயசீலன் அவருக்கு பதிலாக செல்வபாண்டி அவர்களுக்கு எங்களது விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி மரியாதை செய்யப்படுகிறது. ஜெமித் அவர்களுக்கு பதிலாக தனுஷ் அவர்களுக்கு எங்களது விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக சி கரண் அவருடைய குடும்பத்திலிருந்து யாராவது ஒரு விழா மேடைக்கு அழைக்கின்றோம். சி கரண் அவரது குடும்பத்திலிருந்து யாராவது இருந்தீங்கன்னா உடனே மேடைக்கு வாங்க. திரு ஏ சுதர்சன் அவருடைய குடும்பத்திலிருந்து யாராவது ஒரு விழா மேடைக்கு அழைக்கின்றோம். கரண் அவருக்கு பதிலாக ஸ்டாலின் அவர்களுக்கு எங்களது விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி மரியாதை செய்யப்படுகிறது. அவருடைய குடும்பத்திலிருந்து யாராவது ஒருவர் விழா மேடைக்கு அழைக்கின்றோம். திரு டி மிதுன் அவருடைய குடும்பத்திலிருந்து யாராவது ஒருவர் விழா மேடைக்கு அழைக்கின்றோம். மிதுன் டி மிதுன் அவருக்கு பதிலாக அருண் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக ஜி சூர்யா அவருக்கு பதிலாக அவருடைய சகோதரர் அவர்களுக்கு எங்களது விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக தமிழக சிறந்த கபடி வீரர் முகுந்தன் அவர்களுக்கு எங்களது விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி மரியாதை செய்யப்படுகிறது.
விழா குழுவினர் அவருக்கு பஞ்சாயத்து சார்பாக சால்வை அணிவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக எஸ் மூர்த்தி, எஸ் மூர்த்தி அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக எஸ் சங்கர், எஸ் சங்கர் மூர்த்தி அவர்களை விழா அரங்கிற்கு அழைக்கின்றோம். அடுத்தபடியாக எஸ் பாலமுருகன், எஸ் பாலமுருகன் அவர்களை விழா அரங்கிற்கு அழைக்கின்றோம். இப்பொழுது பஞ்சாயத்தார்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக விழா குழுவினர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்திருக்கும் எஸ் பாலமுருகன் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக இந்த மண்ணிலே சந்தோஷ் அவர்களை விழா அரங்கிற்கு டி சரண் அவர்கள் விழாவிற்கு அரங்கிற்கு அழைக்கின்றோம். ஏ சந்தோஷ் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. டி சரண் அவர்கள் அடுத்த இந்த விழாவிற்கு ஒலி ஒளி அதனைத் தொடர்ந்து மாலை 7 மணி அளவிலே, 6 மணி அளவிலே இருமுடி செலுத்தும் காட்சி நெய்யபிஷேகம் நடைபெறும் சிறப்பாக. ஆகவே அனைத்து பக்தர் மெய்யன்பர்களும்.
Hello, hello.
கடைசி 3 நிமிடம்.
பர்ஃபெக்ட். என்னம்மா எடுக்கணும்? சுபாஷ், ஒண்ணு கிட்ட நில்லு, ஏன் கிட்ட நில்லு, தெரிய முடியாது.
ஓகே.